ஈவினிங், மாலை. ஈவினிங், மாலை. நைட், இரவு. நைட், இரவு. டுடே, இன்று. டுடே, இன்று. எஸ்டர்டே, நேற்று. எஸ்டர்டே, நேற்று. டுமாரோ, நாளை. டுமாரோ, நாளை. மினிட், நிமிடம். மினிட், நிமிடம். அவர், மணி நேரம். அவர், மணி நேரம். கிளாக், கடிகாரம். கிளாக், கடிகாரம். கேலண்டர், நாள்காட்டி. கேலண்டர், நாள்காட்டி. சீசன், பருவம். சீசன், பருவம். ஸ்ப்ரிங், வசந்தம். ஸ்ப்ரிங், வசந்தம். சம்மர், கோடை. சம்மர், கோடை. வின்டர், குளிர்காலம். வின்டர், குளிர்காலம். சன், சூரியன். சன், சூரியன். மூன், சந்திரன். மூன், சந்திரன். ஸ்டார், நட்சத்திரம். ஸ்டார், நட்சத்திரம். ஸ்கை, வானம். ஸ்கை, வானம். கிளவுட், மேகம். கிளவுட், மேகம். ரெயின், மழை. ரெயின், மழை. ஸ்னோ, பனி. ஸ்னோ, பனி. விண்ட், காற்று. விண்ட், காற்று. ஸ்டோர்ம், புயல். ஸ்டோர்ம், புயல். தண்டர், இடி. தண்டர், இடி. லைட்னிங், மின்னல். லைட்னிங், மின்னல். டெம்பரேச்சர், வெப்பநிலை. டெம்பரேச்சர், வெப்பநிலை. வெதர், வானிலை. வெதர், வானிலை. கிளைமேட், காலநிலை. கிளைமேட், காலநிலை. எர்த், பூமி. எர்த், பூமி. லேண்ட், நிலம். லேண்ட், நிலம். சீ, கடல். சீ, கடல். ஓஷன், பெருங்கடல். ஓஷன், பெருங்கடல். ரிவர், ஆறு. ரிவர், ஆறு.
லேக், ஏரி. லேக், ஏரி. மவுண்டெயின், மலை. மவுண்டெயின், மலை. சாயில், மண். சாயில், மண். ஃபாரஸ்ட், காடு. ஃபாரஸ்ட், காடு. ட்ரீ, மரம். ட்ரீ, மரம். ஃப்ளவர், பூ. ஃப்ளவர், பூ. லீஃப், இலை. லீஃப், இலை. ரூட், வேர். ரூட், வேர். ராக், கற்கள். ராக், கற்கள். சாண்ட், மணல். சாண்ட், மணல். நேச்சர், இயற்கை. நேச்சர், இயற்கை. ஆர்டிஃபிஷியல், செயற்கை. ஆர்டிஃபிஷியல், செயற்கை. அனிமல், விலங்கு. அனிமல், விலங்கு. பேர்ட், பறவை. பேர்ட், பறவை. ஃபிஷ், மீன். ஃபிஷ், மீன். டாக், நாய். டாக், நாய். கேட், பூனை. கேட், பூனை. கோட், ஆடு. கோட், ஆடு. ஹார்ஸ், குதிரை. ஹார்ஸ், குதிரை. பிக், பன்றி. பிக், பன்றி. சிக்கன், கோழி. சிக்கன், கோழி. ஸ்னேக், பாம்பு. ஸ்னேக், பாம்பு. கவ், மாடு. கவ், மாடு. பொல்யூஷன், மாசுபாடு. பொல்யூஷன், மாசுபாடு. சேஞ்ச், மாற்றம். சேஞ்ச், மாற்றம். எனர்ஜி, சக்தி. எனர்ஜி, சக்தி. ஃபியூயல், எரிபொருள். ஃபியூயல், எரிபொருள். எலக்ட்ரிசிட்டி, மின்சாரம். எலக்ட்ரிசிட்டி, மின்சாரம்.
பவர், சக்தி. பவர், சக்தி. ரிசோர்ஸ், வளங்கள். ரிசோர்ஸ், வளங்கள். டெக்னாலஜி, தொழில்நுட்பம். டெக்னாலஜி, தொழில்நுட்பம். சயின்ஸ், அறிவியல். சயின்ஸ், அறிவியல். ரிசர்ச், ஆராய்ச்சி. ரிசர்ச், ஆராய்ச்சி. எக்ஸ்பிரிமெண்ட், சோதனை. எக்ஸ்பிரிமெண்ட், சோதனை. டெவலப்மெண்ட், வளர்ச்சி. டெவலப்மெண்ட், வளர்ச்சி. இனோவேஷன், புதுமை. இனோவேஷன், புதுமை. கம்ப்யூட்டர், கணினி. கம்ப்யூட்டர், கணினி. இன்டர்நெட், இணையம். இன்டர்நெட், இணையம்.
சாஃப்ட்வேர், மென்பொருள். சாஃப்ட்வேர், மென்பொருள். ஹார்ட்வேர், கருவி. ஹார்ட்வேர், கருவி. டேட்டா, தரவுகள். டேட்டா, தரவுகள். கம்யூனிகேஷன், தொடர்பு. கம்யூனிகேஷன், தொடர்பு. மீடியா, ஊடகம். மீடியா, ஊடகம். நியூஸ், செய்தி. நியூஸ், செய்தி. ஆர்டிக்கல், கட்டுரை. ஆர்டிக்கல், கட்டுரை. ரிப்போர்ட், அறிக்கை. ரிப்போர்ட், அறிக்கை. மேகசின், பத்திரிகை. மேகசின், பத்திரிகை. புக், புத்தகம். புக், புத்தகம். நாவல், நாவல். நாவல், நாவல். ஸ்டோரி, கதை. ஸ்டோரி, கதை. போயம், கவிதை. போயம், கவிதை. மியூசிக், இசை. மியூசிக், இசை. சாங், பாடல். சாங், பாடல். டான்ஸ், நடனம். டான்ஸ், நடனம். ஆர்ட், கலை.
ஆர்ட் கலை. கல்ச்சர் கலாச்சாரம். கல்ச்சர் கலாச்சாரம். ட்ரெடிஷ்னல் பாரம்பரியம். ட்ரெடிஷ்னல் பாரம்பரியம். ஃபெஸ்டிவல் திருவிழா. ஃபெஸ்டிவல் திருவிழா. கம்யூனிட்டி சமூகம். கம்யூனிட்டி சமூகம். சொசைட்டி சமுதாயம். சொசைட்டி சமுதாயம். ஃபேமிலி குடும்பம். ஃபேமிலி குடும்பம். ஃப்ரெண்ட் நண்பன். ஃப்ரெண்ட் நண்பன். ரிலேஷன்ஷிப் உறவு. ரிலேஷன்ஷிப் உறவு. லவ் காதல். லவ் காதல். சப்போர்ட் ஆதரவு. சப்போர்ட் ஆதரவு. சேரிட்டி தானம். சேரிட்டி தானம். டொனேஷன் அன்பளிப்பு. டொனேஷன் அன்பளிப்பு. ப்ராப்ளம் பிரச்சனை. ப்ராப்ளம் பிரச்சனை.